வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி பகுதிக்கு விரைந்த இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு. யோஷித மற்றும் டெய்சிக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. ஜனாதிபதி அனுர மற்றும் அமைச்சர்களுக்கு பலத்த பாதுகாப்பு அவசியம் வலியுறுத்தும் எதிர்க்கட்சி எம்பி. ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளர் சிஐடிக்கு அழைப்பு. சோமரத்ன ராஜபக்ஷ வழக்கில் ஜனாதிபதி ஆணைக்குழு நியமனம் சிக்கலானதாகும், சரத் வீரசேகர தெரிவிப்பு. வடக்கில் கல்வித்துறை பின்னடைவுக்கு நிர்வாக பிரச்சினையே காரணம், பிரதமர் தெரிவிப்பு. கொத்மலை கெரண்டி எல்ல பேருந்து விபத்து, சிகிச்சை பெற்று வந்தவர் உயிரிழப்பு. குரங்குகளின் தொல்லையால் அவதிப்படும் தோப்பூர் மக்கள். சுற்றுலா பயணிகளின் வருகையால் மூன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் வருமானம். தேங்காய் விலை மீண்டும் அதிகரிப்பு. கம்பஹா கொழும்பு தனியார் பஸ் சேவைகள் இடைநிறுத்தம். மாரவில கடற்கரை பகுதியில் இரு தரப்பினரிடையே தகராறு, ஒருவர் பலி.
யாழ் அரியாலை செம்மணியில் கண்டறியப்பட்டு மனித புதைக்குழி பகுதியில் இன்று ஸ்கேன் பரிசோதனை செய்யப்படவுள்ளது.
செம்மணி புதைகுழிகளில் நேற்று வரை நூற்று முப்பது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நூற்று இருபது எலும்புக்கூடுகள் புதைகுழிகளிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த புதைகுழிகளின் அருகே வேறு மனித புதைகுழிகள் இருக்கின்றனவா என்று ஆராய ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இன்று யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி பகுதியை பார்வையிட்டு வருவதாக தெரிய வருகின்றது. அத்துடன் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் இன்றும் முன்னெடுக்கப்பட உள்ளன.
முன்னாள் ஜனாதிபதிகளின் தேவையற்ற வரப்பிரசாதங்களை ரத்து செய்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு தொடர்ந்து வழங்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். நீண்டகாலமாக மக்களின் வரிப்பணத்தில் முன்னாள் ஜனாதிபதிகள் சுகபோகம் அனுபவித்து வருவது நியாயம் இல்லை. ஆனால் இந்த ஜனாதிபதிகள் நாட்டுக்கு செய்த சேவைகள் மற்றும் அவர்களின் அர்ப்பணிப்புக்காக அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் பாதுகாப்பு இல்லாமலாக்கப்படக்கூடாது என்பதே எமது நிலைப்பாடு. அத்துடன் அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியங்களை ரத்து செய்யும் இந்த நடவடிக்கையை ஒரு ஃபேஷனாகவே மேற்கொள்கின்றது. அவ்வாறு இல்லாமல் நியாயமான உரிமைகளை வழங்கி அநியாயமான விடயங்களில் நீக்குவதில் பிரச்சனை இல்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்த நாட்டு மக்களின் ஜனாதிபதி, அவருக்கும் போதுமான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்றே நாங்கள் தெரிவிக்கின்றோம். அவருக்கு தேவையான பாதுகாப்பு, உத்தியோகபூர்வ வாசஸ்தலம் கட்டாயம் வழங்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் மன அழுத்தத்துடன் பணியாற்றி வந்தால் நாட்டுக்கே நட்டம் ஏற்படும். அவர் அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். தற்போதுள்ள நிலைமையில் அமைச்சர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டி ஏற்படும் என்றார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளர் சாண்ட்ரா பெரேரா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார்.
வாக்குமூலம் ஒன்றை வழங்க அவர் சிஐடிக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி செயலகத்தின் நிதியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட வெளிநாட்டு பயணம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் பெரேராவிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய உள்ளனர்.
கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ஷவிற்கு உயர்நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இவ்விவகாரத்தை ஜனாதிபதி ஆணைக்குழு நியமித்து விசாரணை செய்வது சிக்கல் நிலையை ஏற்படுத்தும் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்தார்.
யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி எஸ் சி விஜய் விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். இலங்கையின் உள்ளக விவகாரத்தை சர்வதேசத்துக்கு கொண்டு செல்லும் ஒரு உத்தியாகவே இவ்விடயம் பயன்படுத்தப்படுகின்றது. சர்வதேச கட்டமைப்புக்கு செல்வதற்கு முன்னர் தேசிய நீதி கட்டமைப்பை நாடலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் நடைபெறவுள்ள நிலையில் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவி அனுப்பி வைத்த கடிதம் தொடர்பில் ஜனாதிபதி எடுக்கும் நடவடிக்கைகள் என்னவென்பதை எதிர்பார்த்துள்ளோம் என்றார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
வடமாகாணத்தில் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கு நிர்வாக பிரச்சினை காரணமாக இருப்பதாக தெரிவித்த பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய விரைவில் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாடி தீர்வினை காண இருப்பதாக தெரிவித்தார்.
வவுனியா மாவட்ட கல்வி நிலைமை மற்றும் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான தெளிவூட்டல் நிகழ்வு நேற்று வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் வவுனியா மாவட்ட கல்விசார் திணைக்களங்கள் மற்றும் பாடசாலைகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருந்தது. இதன்போது ஆசிரியர்கள், அதிபர்கள் பற்றாக்குறை மற்றும் ஆசிரியர்கள் பாடசாலை மட்டங்களில் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் அதிபர்கள் சிலரும் கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். இந்த கருத்துக்களை செவிமடுத்த பிரதமர், ஆசிரியர் கடந்த ஐந்து வருடங்களாக நியமிக்கப்பட முடியாமல் இருப்பதற்கு அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களாக உள்வாங்கப்பட்டவர்கள் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கு விசாரணையில் இருப்பதே காரணமாகும். விரைவில் இதற்கான தீர்ப்பு கிடைக்கும் என எண்ணுவதாக தெரிவித்ததோடு அதன் பின்னர் ஆசிரியர் நியமனங்களை வழங்க எண்ணியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
கொத்மலை கெரண்டியில்ல பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் விபத்துக்குள்ளான பேருந்தில் பயணித்த ஒருவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார்.
கடந்த மே மாதம் பதினோராம் திகதி குருநாகலிலிருந்து கதிர்காமம் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானது. குறித்த பேருந்தில் எண்பத்து நான்கு பேர் பயணித்திருந்த நிலையில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் நுவரெலியா மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் பிரதேசத்தில் குரங்குகளின் தொல்லை அதிகரித்து காணப்படுவதாக மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
குரங்குகள் வீடுகளுக்குள் புகுந்து உணவுகளை உட்கொள்வதோடு வீட்டு உபகரணங்களுக்கும் சேதம் விளைவித்து வருகின்றன. அத்தோடு வீட்டு காணிகளில் உள்ள பயன் தரும் மரங்களில் காணப்படும் பழங்களை சாப்பிட்டு செல்வதாகவும் மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். மேலும் வீடுகளில் சிறு பிள்ளைகளை வைத்திருப்பது கூட அச்சமாக உள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே குரங்குகளின் தொல்லையை கட்டுப்படுத்த அரசாங்கம் உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என தோப்பூர் பிரதேச மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
கடந்த ஆறு மாதங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை மூலம் மூன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
இந்த வருட இறுதிக்குள் மற்றொரு வருமான இலக்கு மூன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலரை எட்டும் என்று அவர் குறிப்பிட்டார். நுவரெலியா சீத்தை அம்மன் கோயிலில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விடயத்தை தெரிவித்தார். இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளில் இந்தியர்கள்தான் அதிக அளவில் உள்ளனர். பலர் மத ரீதியாக சுற்றுலா நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். கோணேஸ்வரம் ஆலயம், கதிர்காமம் போன்ற பல்வேறு இடங்களை காண ஏராளமான இந்திய சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். அது எங்களுக்கு மிகப்பெரிய பலம். சீதையம்மன் ஆலயத்தின் அபிவிருத்தி பணிகளுக்கு எமது அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது. நாம் பொருளாதாரத்தில் வங்குரோத்து நிலையை அடைந்திருந்தோம் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த நிலையிலிருந்து வெளியேற சுற்றுலாத்துறையை விரைவாக மேம்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் தேங்காய் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர்.
அதன்படி சாதாரண அளவிலான தேங்காய் ஒன்றின் சில்லறை விலை நூற்று எண்பத்து ஐந்து முதல் இருநூற்று ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் சிறிய தேங்காய் ஒன்று நூற்று அறுபது முதல் நூற்று தொன்னூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. முன்னதாக பொருட்கள் விலை குறைப்பை எதிர்வரும் மூன்று வருடங்களுக்கு மேற்கொள்ள முடியாது என வீடமைப்பு பிரதியமைச்சர் டி பி சரத் தெரிவித்திருந்தார். இந்நிலையிலேயே அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பத்து வருடங்களுக்கு பிறகு தேசிய மீன்பிடி படகு கணக்கெடுப்பு இன்று ஆரம்பமாக உள்ளது.
இதன் முதற்கட்டம் இன்று பாணந்துறை மீன்பிடி துறைமுகத்தில் ஆரம்பமாகி எதிர்வரும் இருபதாம் திகதி வரை நாடளாவிய ரீதியாக செயற்படுத்தப்படும் என்று கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டின் கடற்கரையோரத்தில் இயங்கும் சுமார் ஐம்பதாயிரம் மீன்பிடி படகுகளில் புதுப்பிக்கப்பட்ட தரவுத்தளத்தை உருவாக்குவதே இந்த கணக்கெடுப்பின் பிரதான நோக்கமாகும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் தொழிலில் தீவிரமாக ஈடுபடும் படகுகளை அடையாளம் காண்பது, பாவனையில் இல்லாத மற்றும் பழுதடைந்த படகுகளை கரையோரத்திலிருந்து அகற்றி கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு ஆதரவளிப்பது, சுற்றுலாத்துறையின் மேம்பாட்டிற்கு பங்களிப்பது மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகளுக்கான உரிமங்களை ஒழுங்குபடுத்துவது போன்றவை எதிர்பார்க்கப்படுகின்றன.
கம்பகாவிலிருந்து கொழும்பு உள்ளிட்ட ஏனைய பல பகுதிகளுக்கு செல்லும் தனியார் பேருந்துகள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளன.
கம்பஹாவிலிருந்து கொழும்பு உள்ளிட்ட பல இடங்களுக்கு செல்லும் தனியார் பேருந்துகளுக்கு சில இடங்களில் நிறுத்துவதற்கு அனுமதி வழங்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுவதாக கம்பஹா தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது.
மாரவில முதுகடுவு கடற்கரை பகுதியில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறின் போது கூர்மையான ஆயுதத்தால் தாக்குதலுக்குள்ளாகி ஒருவர் உயிரிழந்ததோடு இருவர் காயமடைந்துள்ளனர்.
இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த நபர் மாரவில பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இருதரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறின் போது தாக்குதலுக்குள்ளாகி காயமடைந்த மூவரை மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சந்தேக நபர்களை கைது செய்ய மாரவில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டேசி பாரட்ஸ் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைகளை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கொழும்பு மேல் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.
மேற்படி வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். எனினும் இந்த வழக்கை விசாரிக்கும் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன இன்று விடுமுறையில் உள்ளதால் வழக்கை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பன்னிரண்டாம் திகதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் முறைகேடாக ஈட்டிய ஐம்பத்து ஒன்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை மூன்று தனியார் வங்கிக் கணக்குகளில் நிலையான வைப்பு கணக்குகளில் வைப்பு செய்ததன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்துள்ளதாக குறித்த பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபரால் மூன்று குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.